ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம். இது நானூற்றி எழுபத்தி ஏழாவது ஸ்லோகம். ஸ்லோகம் பெருசு பாருங்க எப்படி இருக்கு. ரங்கே தேவி ரதாங்கபாணி சரண ஸ்வச்சந்தலீலா சகி ஸ்தோக ஸ்பந்தித ரம்ய விப்ரம கதி பிரஸ்தாவகம் தாவகம் கால உபாகத கால கிங்கரச்சமு ஓங்கார பாரம்பரி கால உபாகத கால கிங்கரச்சமு ஓங்கார பாரம்பரி துர்வார பிரதிபாவதூகம் அனகம் ஸ்ரோஷ்யாமி சிஞ்சாரவம். ரங்கே தேவி ரதாங்கபாணி சரணஸ்வச்சந்த லீலாசகி ஸ்தோக ஸ்பந்தித ரம்ய விப்ரம கதிப்பிரஸ்தாவகம் தாவகம் கால உபகத கால உபாகத கால கிங்கரட்சமு ஹுங்கார பாரம்பரி துர்வார பிரதிபாவதூகம் அனகம் ஸ்ரோஷ்யாமி சிஞ்சா சிஞ்சாரவம். இதுலேயும் உயிர் போகும் தருவாயில்ங்கிற மாதிரி ஒரு விஷயம் வருது. எப்படி இருக்கு? ரங்கே தேவி ஸ்ரீரங்க பாதுகா தேவியே, ரதாங்கபாணி சக்கரபாணியன் பெருமாளுடைய ரதாங்கபாணி அப்படிங்கிறது சக்கரபாணின்னு அர்த்தம். ரத ரதத்தினுடைய ஒரு அங்கமான சக்கரம், அதனால் சக்கரபாணிங்கிறதுக்கு ரதாங்கபாணின்னு சொல்கிறது வழக்கம். ரதாங்கபாணி சரண திருவடிகளின் ஸ்வச்சந்த லீலா சகி தன்னிஷ்டமான லீலா நடமாட்டங்களில் உடன் இருப்பவரே. நான் எப்பயும் பாதுகா அணிஞ்சிருப்பார் பெருமாள். லீலா நடமாட்டங்கள், லீலைகள் செய்வதற்காக செய்கின்ற நடமாட்டங்களில் சஞ்சாரங்களில் பெருமானோடு கூட இருப்பது பாதுகை. அதை சொல்கிறார். இப்போ கால உபாகத எனது இறுதி சமயம் வரும்போது தாவகம் தேவரீருடைய ஸ்தோக ஸ்பந்தித ரம்ய விப்ரம கதி பிரஸ்தாவகம் சிறிதே அசைந்து செல்லும் அழகிய நடமாட்டங்களின் வேகத்தோடு சேர்ந்த, கிருதி பிரஸ்தாவகம் வேகத்தோடு சேர்ந்தது. விப்ரமன்னா நடமாட்டம், ரம்யன்னா அழகு, ஸ்தோகன்னா சிறிதே, ஸ்பந்திதே இப்படி அசைந்து அசைந்து செல்கின்ற அந்த அழகான நடை. அதுதான் சிறிதே அசைந்து அசைந்து செல்லும் அழகிய நடமாட்டங்களின் வேகத்தோடு சேர்ந்த. என்ன வேகம் இருந்தால் தான் பாதுகையினுடைய மணிகள் சத்தம் போடும், அதனால் வேகத்தோடு சேர்ந்த அனகம் அப்பழுக்கற்ற சிஞ்சாரவம் உமது மணிகள் எழுப்பும் ஓசையை ஸ்ரோஷ்யாமி கேட்க ஆசைப்படுகிறேன், அடியேன் கேட்க விழைகிறேன். அர்த்தமானது என்னுடைய அந்திம சமயத்தில் பாதுகைகளை பாதுகைகளின் அப்பழுக்கற்ற நாதத்தை கேட்க விரும்புகிறேன் அப்படி சாதாரண அர்த்தமாச்சு. இப்போ மேற்கொண்டு அந்த நாதத்தை பற்றி சொல்கிறார். இந்த நாதம் கால கிங்கர சமூ, காலன்னா யமன், கிங்கரன்னா அவனுடைய தூதர்கள், அவனுடைய அட்டண்டன்ஸ், சமுன்னா கோஷ்டி. ஸோ யமதூதர்கள் கோஷ்டியின் துர்வார எதிர்க்க முடியாத ஹுங்கார பாரம்பரி ஆணைகளுக்கு எதிர்க்க, அதை ஒன்று எதிர்த்து பேச முடியாது. அப்படி ஹூங்கார கர்ஜிக்கின்ற அந்த ஆணைகளுக்கு பிரதிபாவதூகம், பிரதிபாவதூகம் சரியான எதிர்வாதமாக இருக்கும். எது? உம்முடைய மணிகளின் நாதம். அதான் ரொம்ப சிம்பிள். என்னுடைய இறுதி சமயத்தில் உம்முடைய மணிகளின், பாதுகைகளுடைய மணிகளின் நாதத்தை கேட்க விரும்புகிறேன். இந்த நாதம் யமகிங்கரர்கள் எழுப்பும் அந்த ஆணைகளுக்கு ஒரு எதிர்வாதமாக இருக்கும். அதான் ஸ்லோகம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். இதான் அப்படி இருக்கு ஸ்லோகம். ரங்கே தேவி ரதாங்கபாணி சரணஸ்வச்சந்த லீலா சகி ஸ்தோகஸ்பந்தித ரம்ய விப்ரம கதிப்பிரஸ்தாவகம் தாவகம் கால உபாகத காலகிங்கரச்சமூ ஹுங்கார பாரம்பரி துர்வார பிரதிபாவதூகம் அனகம் ஸ்ரோஷ்யாமி சிஞ்சாரவம். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.